மகர ராசிக்கு இந்த ஆண்டு அவங்க எண்ணிய அனைத்து செயலும் நடக்கும். ஆனா அப்படின்னு ஆன்மீக பத்தி பேசணும்னா அவங்க அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஓகே, நமக்கும் ஒரு சின்ன அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு வரக்கூடிய ஆண்டு தான் அவங்களுக்கு இந்த ஆண்டு. கடந்த மூன்று வருடமா டைவர்ஸ் கேஸ் பிரச்சனை அதிகமா இருக்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியா தான் இருக்கும். அந்த டைவர்ஸ் கேஸ் ப்ராப்ளம் அது எல்லாமே இந்த ஆண்டு சால்வ் ஆயிடும். கடந்த ஆண்டுல வந்து எவ்வளோலாம் தேக்கம், கடந்த ஆண்டுல வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ரிலீவிங் பாயிண்ட். அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி போக ஆரம்பிச்சிடணும். அதற்கப்புறம் வந்து
இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
மகர ராசிக்கு நல்லாவே இருக்கும். நம்ம நாலு ராசி முன்னாடி சொன்னதுல விருச்சிகம், மகரம் எல்லாமே சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். மகர ராசிக்கு இந்த ஆண்டு அவங்க எண்ணிய அனைத்து செயலும் நடக்கும். ஆனா அவங்க தான் எதுவுமே வந்து நான் அன்லக்கி அன்லக்கின்ற சொல்லக்கூடிய ராசியாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க.
ஓகே.
அவங்களோட குணாதிசயமே அப்படிதான் இருக்கும். நான் என் உழைப்பை மட்டும்தான் நான் நம்புவேன், எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, நான் வந்து இந்த லக்கி அந்த மாதிரி விஷயத்த அதிர்ஷ்டத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்த வந்து ஒத்துக்காம பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, விதண்டாவாதம் பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். அதுலேயும் இந்த பிஸ் ஸ்பிரிச்சுவலை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, ஆன்மீக பற்றி பேசணும்னா அவங்க அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க.
ஓகே.
அந்த மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஓகே, நமக்கும் ஒரு சின்ன அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு வரக்கூடிய ஆண்டு தான் அவங்களுக்கு இந்த ஆண்டு.
Okay, super. இவங்களுக்கு காதல் கல்யாணம் கை கூடுமா?
இந்த வாட்டி ஏழாம் பார்வையாக தான் குரு பார்க்குறாரு. கண்டிப்பாக காதல் கல்யாணத்துல போய் முடியும். கல்யாணம் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் போய் முடியும். நல்ல ரிலேஷன்ஷிப்னு ஏன் சொல்கிறேன்னா, கடந்த மூன்று வருடமாக அவங்க இந்த மகர ராசிக்கும் மகர ராசியில் இருக்கவங்க கணவனாகட்டும் மனைவியாகட்டும் ஒரு ஒற்றுமையே இல்லாமல் இந்த டைவர்ஸ் கேஸ் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியாக தான் இருக்கும். ஒரு புரிதலே இருக்காது அவங்கக்கிட்ட. அந்த டைவர்ஸ் கேஸ் ப்ராப்ளம் அது எல்லாமே இந்த ஆண்டு சால்வ் ஆகிடும்.
ஓகே.
கோர்ட் கேஸ் வரைக்கும் போய் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருந்தால் கூட இவங்க இல்லை, நான் ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோன்ற ஒரு மனநிலைமைக்கே வந்துடுவாங்க.
ஓகே. இப்போ வந்து குழந்தைக்காக நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க, ஏங்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குமா?
முதல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே இப்போ தான் வருவாங்க. ஆனால் குழந்தைக்கான காலம் கொஞ்சம் டிலே ஆகும்.
ஓகே.
ஏன்னா ஏழாம் பார்வையாக தான் பார்க்குறாரு அவர். ஸோ ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். முதல் குழந்தைக்கு சக்ஸஸ் கொடுக்குமான்றது ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஏற்கனவே எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இது ரெண்டாவது குழந்தைக்கு நான் ட்ரை பண்ணுறேன்னா அது கண்டிப்பாக கொடுக்கும். மகர மகர ராசி கண்டிப்பாக கிடைச்சிடும்.
ஓகே. பண வரவு எப்படி இருக்கும்?
பண வரவு இந்த ஆண்டு நல்லாவே இருக்கும். அதுதான் சொன்னேன், அந்த வந்த பணத்தை எல்லாமே இவங்க வாகனமாகவோ மோஸ்ட்டாக வாகனத்துக்கு தான் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. வீடை விட வாகனத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஒரு வண்டி இருக்குன்னா ஒய்ஃப்க்கு ஒரு வண்டி வாங்கலாமான்னு பார்ப்பாங்க.
ஒய்ஃபுக்கு ஒரு வண்டி இருக்குன்னா இப்போ எலக்ட்ரிக்கல் வண்டி வருது அதை வாங்கலாமான்னு பார்ப்பாங்க. இவங்களுடைய தாட்ஸ் எல்லாமே வண்டியில தான் இவங்களுக்கு மெயினாக போகும். அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அசட்ல போடுங்க.
ஓகே.
கோல்டாவோ லேண்டாவோ வாங்கி வைங்க. அதுதான் நாளைக்கு உங்களுக்கு ஆகும்.
ஓகே. கடன்ல இருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம் வருவாங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க கடன்ல இருந்து. ஏன்னா பண வரவு இருக்கும். இவங்க செய்யக்கூடிய தொழிலாகட்டும், இவங்க செய்யக்கூடிய வேலையாகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஃபேவரலாக தான் இருக்குது. குரு பார்வை ஏழாம் பார்வைன்றது வந்து எப்படின்னா பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்கள், கணவன் மனைவி, எல்லாமே இவங்களுக்கு வந்து அது ஒரு லக்கியாக கொடுக்கக்கூடிய பார்வை தான். பட் அதை பயன்படுத்திக்கணும். மகர ராசி அதை பயன்படுத்தவே மாட்டாங்க.
Okay.
அவங்க ரிசர்வ் டைப் மாதிரி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் நண்பர்கிட்ட ஒரு விஷயத்த ஒரு க்ளோஸ்டாக கூட சொல்ல மாட்டாங்க. யாரையும் நம்ப மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்க.
ஓகே.
ஆனால் நம்பிட்டாங்கன்னா ரொம்ப இன் டெப்த் இருப்பாங்க. அது அது வர வைக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா மகரமும் கும்பமும் சனியோட வீடு இல்லை. ஸோ சனி பகவான் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரோட ஜெல்லாக மாட்டார், ஒத்து போக மாட்டார். அவருக்கு வந்து பிடிச்சது, அவர் வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கணும், நான் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள். அந்த குணம் எல்லாமே மகரத்துக்கு இருக்கும். கும்பத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும்.
Okay.
கும்பம் வந்து எல்லாரும் அரவணைச்சிட்டு போகும். மகரம் எல்லாம் நான் தனியாக ஒதுங்கி போகணும் ஒதுங்கி போகணும் தனியாக வாழணும்னு நினைக்கக்கூடிய ராசியான கும்பம் மகரம்.
ஓகே.
ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் போது நண்பர்கிட்டயும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய ஒய்ஃப் கிட்ட கூட அவ்வளோ ரகசியத்தை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஒரு உள்ளுக்குள்ள அவங்களே வந்து வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு ரகசியத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆள்.
Okay. வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் இருக்கா?
கண்டிப்பாக வீடு, மனை, வாகனம் எல்லாமே வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடு ஆல்ரெடி நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்க, மீன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா செகண்ட் கட்டுறதுக்கான வாய்ப்பு. அப்புறம் இன்னொரு வீடு வாங்குறதுக்கு, இன்னொரு லேண்டு வாங்குறதுக்கு, நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்ச வீட்டை வித் சேல் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு டபுளாக வந்து ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ஓகே. இப்ப நிறைய பேர் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஆண்டு?
ம் இப்போது வெளிநாட்டு போகிறதுன்னு ஆல்ரெடி கணவர் போயிருந்தாங்கன்னா மனைவி போயிடுவாங்க, மனைவி போயிருந்தாங்கன்னா கணவர் போயிடுவாங்க.
ஓகே.
அதெல்லாம் நான் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். இப்போ இவங்க கல்யாணம் ஆகாமல் இருந்து படிச்சுட்டு படிக்கிறதுக்கு மூலியமாக வெளிநாட்டுக்கு போனால் போயிடலாம்.
ஓகே. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்?
படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் அதற்கான ஆயத்தியம் நீங்கள் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணி அதற்கான முயற்சி எடுக்கும்போது வெற்றி.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு இப்போ நடு நடுவில் இருந்து சனி பயிற்சியெல்லாம் போயிட்டு இருந்ததுனால படிப்பை கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருப்பாங்க. இப்போ அதுலேருந்தே அவங்க இன்னும் வெளியில் வரலை. ஸோ அதோட கண்டினியூஷன் இருக்கும்.
ஓகே.
இப்போ குருவோட பார்வை ஏழாக படும்போது தான் அதுலேருந்து கொஞ்சம் வெளிச்சம் வந்து வர ஆரம்பிக்கும்.
உடல் நலன் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏதாவது பிரச்சனைகளை சந்திப்பாங்களா?
ஆ இவங்க ஹெல்த்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு உணவு சார்ந்த பிரச்சனையில் கவனம் வேணும். அதே மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனையில் கவனம் வேணும். அடி ச அடி வயிறு சார்ந்த பிரச்சனையில் கண்டிப்பாக கவனம் வேணும். இதெல்லாம் அவங்க கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி அவங்க மனைவிக்கு உடல் நலத்துல இவங்க கவ கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்களோட உடல் நலத்துல இவங்க கண்டிப்பாக அக்கறை எடுத்தே தீரணும்.
ஓகே.
நம்ம வீட்டுக்காரு வேலை விஷயமா வெளில சாப்பிட்றாரு, நமக்கு வேலை மிச்சம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்களோட ஹெல்த்தை நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் அவங்க ஹெல்த் மட்டும் கவனிச்சுட்டு உங்கள் ஹெல்த்தையும் கவனிக்காம இருக்கக்கூடாது, கவனிக்கணும். இதுதான் வந்து பிரச்சனை.
ஓகே.
வம்பு வழக்குகள் இல்லை ஏதோ விபத்து இந்த மாதிரியான விஷயங்களை சந்திக்கிறதுக்கான காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருமா?
வம்பு வழக்கு இருந்தது எல்லாமே இப்போ சால்வ் ஆயிருக்கும். அதான் சொன்ன டைவர்ஸ் கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் சொன்ன பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ சால்வ் ஆயிருக்கும்.
ஓகே.
ஸோ பெருசாக வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது. நீங்கள் எதுலெல்லாம் டிஸ்டர்பன்ஸ், எதுலெல்லாம் கவனமாக வேணும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொருளாதாரம் வருது பார்த்தீங்கன்னா அதை நல்லபடியாக அவங்க சேமித்து வச்சுக்கணும். அது ஒன்று. கடந்த ஆண்டில் வந்து எவ்வளோலாம் தேக்கம், கடந்த ஆண்டில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ரிலீவிங் பாயிண்ட். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி போக ஆரம்பிச்சிடணும். அதற்கப்புறம் வந்து உங்கள் ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கக்கூடிய ஹெல்த்தை வந்து கவனம் பண்ணிக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உணவு வந்து ரொம்ப பார்த்து சாப்பிடணும். கண்ட உணவு வெளியில் போய் சாப்பிட்டீங்கன்னா உணவு பிரச்சனை வந்து வரும். ஸோ உடல் இந்த உணவு குழாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக வரும்.
ஓகே. ஓகே. மகர ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது?
இந்த எல்லா ராசியுமே பிஃபோர் மேக்கு முன்னாடி கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் தான் நல்ல நமக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்ல. அதே மாதிரி தான் மகர ராசிக்குமே ஜூனுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதை நம்மளுடைய ஃபேவரபுளாக ஆக்கிக்கணும் அப்படின்னா இவங்க அஷ்டலக்ஷ்மியோட வழிபாடு எடுத்துக்கலாம்.
ஓகே.
அஷ்டலக்ஷ்மியாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோட்டோஸை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு எடுத்துக்கும் போது உங்களுக்கான பண வரவு கண்டிப்பாக நல்லபடியாகவே வரும். முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை இந்த எட்டுலேருந்து ஒம்பது வரக்கூடிய நாள் சுக்கிரவார பூஜை பண்ணுங்க. காலையிலேயே பண்ணுங்க, ஆறுலேருந்து ஏழு இல்லை சாயந்தரம் வெள்ளிக்கிழமையில பண்ணும்போதும் உங்களுக்கு மகாலட்சுமியோட அம்சம், மகாலட்சுமியோட வசியம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும்.
Okay ma'am. Super ma'am.